வேலும் மயிலும் சேவலும் துணை. நீரிழிவு குட்ட மீளை எனத் தொடங்கும் குறட்டி திருப்புகழ். நீரிழிவு குட்ட மீளை வாதமொடு பித்த மூல நீள்குளிர் வெதுப்பு வேறு முளநோய்கள் நேருறு புழுக்கள் கூடு நான்முக னெடுத்த வீடு நீடிய விரத்த மூளை தசை தோல் சீ. நீர் இழிவு, குஷ்ட நோய், கோழை, வாயு இவைகளோடு பித்த நோய், வெகுநாளாக உள்ள குளிர் நோய், சுரநோய், மற்ற நோய்கள் வேர் ஊன்றி இருப்பதுவாய் புழுக்களுக்கு இருப்பிடமானதான பிரம்மனால் படைக்கப்பட்ட இந்த உடலாகிய வீடு நெடிதாய் பரவியிருக்கும் இரத்தம், மூளை, மாமிசம், தோல், சீழ் ஆகியவை பொருந்தியதாகும். பாரிய நவத்து வார நாறுமு மலத்தி லாறு பாய்பிணி இயற்று பாவை நரி நாய் பேய் பாறொடு கழுக்கள் கூகை தாமிவை புசிப்பதான பாழ் உடல் எடுத்து வீணில் உழல்வேனோ. பருத்த 9 துவாரங்களை உடைய நாற்றம் மிகுந்த ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களின் வழியால் ஏற்படுகின்ற பிணி இவைகளால் ஆக்கப்பட்ட பொம்மை இந்த உடல். நரியும் நாயும் பேயும் பருந்தும் கழுகுகளும் கோட்டான்களும் இவைகள் உண்ணுவதற்குரிய பாழான இந்த உடலை நான் எடுத்து வீண் பொழுது போக்கித் திரிவேனோ? உபாதைகள் மிகுந்த துன்பத்தின் அடையாளமான இந்த உடலில் மீண்டும் மீண்டும் பிறவியெடுத்து நான் உழல்வேனோ? இல்லை. அவ்வாறு நான் உழலாமல் இந்த பிறவி பிணிக்கு எனக்கு ஒரு மருந்து வேண்டும் எனில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அடுத்த பாதியில் அருணகிரிநாதர் விளக்குகின்றார். நாரணி அறத்தி நாரி ஆறு சமயத்தி பூத நாயகரிடத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நீல வருணத்தி வேத நாயகி உமைச்சி நீலி திரிசூலி வாரணி முலைச்சி ஞான பூரணி கலைச்சி நாக வாணுதல் அளித்த வீர மயிலோனே மாடமதில் முத்து மேடை கோபுரமணத்த சோலை வாகுள குறட்டி மேவு பெருமாளே. துர்க்கை 32 அறங்களை புரிந்த தேவி, 6 சமயங்களையும் சார்ந்தவள், பூதகணங்களுக்கு தலைவரான சிவபெருமானுடைய இடது பாகத்தில் விரும்பி இருப்பவள் மகமாயி, நடனம் புரிபவள், அழகிய நீல நிறம் உடையவள், வேதத் தலைவி உமையம்மை காளி, முத்தலை சூலத்தை கொண்டவள், ஞானத்தை பூரணமாக கொண்டவள், கலைகளுக்கு தலைவி, மலைமகளாகிய ஒளி வீசும் நெற்றியை கொண்ட பார்வதி தேவி பெற்ற வீரனே, மயில் வாகனனே, மாடங்களும் மதில்களும் முத்து இழைத்த மேடான தளங்களும் கோபுரங்களும் நறுமணம் வீசுகின்ற சோலைகளும் அழகாக வாய்ந்துள்ள குறட்டி என்னும் தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே, முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை போற்றுகின்றார். துன்பங்களும் அல்லல்களும் மிகுந்த இந்த மனித பிறவியை மீண்டும் மீண்டும் எடுத்து பொழுதை வீணே போக்காமல் குறட்டி திருமுருகப் பெருமாளை வணங்கி நாம் முருகனின் பாதத்தில் தஞ்சம் அடைவோம். குறட்டி திருப்புகழ்.
நீரிழிவு குட்ட மீளை வாதமொடு பித்த மூல நீள்குளிர் வெதுப்பு வேறு முளநோய்கள் நேருறு புழுக்கள் கூடு நான்முக னெடுத்த வீடு நீடிய விரத்த மூளை தசைதோல்சீ நீரிழிவு குட்ட மீளை வாதமொடு பித்த மூல நீள்குளிர் வெதுப்பு வேறு முளநோய்கள் நேருறு புழுக்கள் கூடு நான்முக னெடுத்த வீடு நீடிய விரத்த மூளை தசைதோல்சீ பாரிய நவத்துவார நாறுமு மலத்தில் ஆறு பாய்பிணி இயற்று பாவை நரிநாய்பேய் பாறொடு கழுக்கள் கூகை தாம் இவை புசிப்பதான பாழுடல் எடுத்து வீணில் உழல்வேனோ. பாரிய நவத்துவார நாறுமு மலத்தில் ஆறு பாய்பிணி இயற்று பாவை நரிநாய்பேய் பாறொடு கழுக்கள் கூகை தாம் இவை புசிப்பதான பாழுடல் எடுத்து வீணில் உழல்வேனோ. நாரணியரத்தி நாரி ஆறு சமயத்தி பூத நாயகரிடத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நீலவருணத்தி வேத நாயகி உமைச்சி நீலி திரிசூலி. நாரணியரத்தி நாரி ஆறு சமயத்தி பூத நாயகரிடத்து காமி மகமாயி நாடக நடத்தி கோல நீலவருணத்தி வேத நாயகி உமைச்சி நீலி திரிசூலி. நாடக நடத்தி கோல நீலவருணத்தி வேத நாயகி உமைச்சி நீலி திரிசூலி. வாரணி முலைச்சி ஞான பூரணி கலைச்சி நாகவாணுதல் அளித்த வீரமயிலோனே. வாரணி முலைச்சி ஞான பூரணி கலைச்சி நாகவாணுதல் அளித்த வீரமயிலோனே. மாடமதில் முத்து மேடை கோபுரமணத்த சோலை வாகுள குறட்டி மேவு பெருமாளே. மாடமதில் முத்து மேடை கோபுரமணத்த சோலை வாகுள குறட்டி மேவு பெருமாளே. குறட்டி மேவு பெருமாளே. பெருமாளே.